வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது கருப்பெருமாள் மலை, அதாவது சேலம் நெத்திமேட்டில் இருக்கக்கூடிய கரியபெருமாள் கோவிலில் கழுகு வட்டமிடும் காட்சியை தான் பார்க்குறீங்க. இங்கே மலை உச்சியில் இருக்கும் கரியபெருமாள் கோவிலுங்க. இங்கே இருக்கிற விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயும் இல்லாத சிறப்பம்சமாம் நாமம் சாத்தியிருப்பாங்க, வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த கோவில் மலை உச்சியில் 2 விநாயகர் பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற கோவில் ஆனால் அப்படின்னு சொல்லி இந்த கோவிலில் இருக்கிற ஒரு ஐயர் சொன்னார். சின்ன பையனாக இருக்கார், அவர் தான் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த கோவில் எப்படி வரணும் என்னங்கிறத ஒன் பை ஒன் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த கோயில் திறந்திருக்கும் வருடத்திலேயே, அன்னைக்கு நீங்கள் வந்து பார்க்க முடியாது. இதுதான் கரிய பெருமாள் நெத்திமேடு கோவில். இன்றைக்கி வருடத்தில் ஒரு முறை கருநாள் அன்று திறக்கப்படும் கோவில். இந்த கோவிலுக்கு நம்ம சேலம்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா 2 வீலர், கார், பஸ் எல்லாமே வருது. இன்றைக்கி அதாவது கருநாள், அதாவது உழவர் தினத்தன்று இன்றைக்கி இந்த கோயில் திறப்பாங்க. வருடத்தில் ஒரு நாள் மட்டும் தான் மலை ஏற அனுமதி கொடுப்பாங்க. மற்ற நாளில் ஏறணுன்னா பாதி தூரம் இருக்கிற முருகன் கோயில் வரைக்கும் ஏறலாம், மேலே உச்சி வரைக்கும் போக முடியாது. 90s கிட்ஸோட ஃபேவரட் மிட்டாயெல்லாம் விற்கக்கூடிய ஸ்பாட்டே இதுதாங்க. 90s கிட்ஸாக இருக்கிறவங்க மறக்க முடியாத தருணம் இங்கே இருக்கிற கடையில் பார்க்கலாம், வந்து பாருங்கள். மேலே முருகனுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால கீழே முருகனுக்கு சிறப்பான அலங்காரம் செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கேருந்து மலை ஏற ஆரம்பிக்கிறோம். மலை ஏற ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா கீழே வெள்ளம் சுத்தம் பண்ணி வச்சுருந்துருக்குறாங்க. பார்க்க நல்லா இருக்குது. வாங்க மேலே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சபரிமலையில் இருக்கிற மாதிரியே இங்கே ஐயப்பனுக்கு 18 படி வச்சு அழகாக இருக்கக்கூடிய சுவாமியோட கோவில் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து ஐயப்ப பக்தர்களாக இருக்கிறவங்க இங்கே வந்து கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு அருமையாக கட்டி வச்சுருப்பாங்க. நேற்று படி பூஜைலாம் முடிஞ்சு இன்றைக்கி கோயில் பூட்டியிருக்காங்க. திரும்பவும் மதிய நேரத்துக்கு மேலே திறப்பாங்கன்னு சொன்னாங்க. இங்கே அலமேல் மங்கைக்கு தனி சன்னதியெல்லாம் புதுசாக கோவிலில் நிறைய கட்டியிருக்காங்க. பழையசா இதெல்லாம் இப்போல்லாம் இல்லை, புதுசாக எல்லாமே நிறைய நல்லா கட்டி வச்சுருக்கிறாங்க. படி ஏறுறதுக்கு ஏதுவாக தான் இருக்கும். காலையில் டைமில் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஏறுறதுக்கும். மதியம் ஆக ஆக வெயிலோட பாடு அதே கப்பா அதே அளவு அதிகமாக இருக்கும். நீங்கள் காலையிலேயே வந்து ஏறிடுங்க. ஆஞ்சநேயருக்கு இங்கே அழகான ஒரு சன்னதி அமைச்சிருக்கிறாங்க. நின்ற கோலத்தில் அனுமான் காட்சியளிக்கிற மாதிரி இருக்கிற சிலையை இப்போ வடிவமைச்சிருக்காங்க. அந்தளவுக்கு அழகாகவும் இருக்கும். ஏற ஏற கொஞ்சம் ஏதுவாகவும் இருக்கும். இப்போ தான் கடைகள்லாம் போட்டுட்ருக்காங்க. நான் காலையில் சீக்கிரமாகவே வந்துட்டேன். ஏன்னா ஏறுறது இறங்குறதும் எனக்கு இதில் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம ஏறி இறங்குற மலை மாதிரி தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய மலையெல்லாம் இல்லை. படி இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரிவிச்சிக்காது. முழுவதுமாக படி இருக்கும். மேலே கொஞ்சம் தூரம் மட்டும்தான் படி இருக்காது. நீங்கள் வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் நடக்கும். இப்போ தான் இவங்கெல்லாம் கடை போடுறதுக்காக பார்க்குறாங்க. மேலே ஏறிக்கிட்டே இருக்கலாங்க. இங்கே பக்கத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர்றது ஆஞ்சநேயர் சன்னதி. இந்த ஆஞ்சநேயர் சன்னதியிலேருந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுற பாருங்க. இங்கே பெருமாளோட 10 அவதாரத்தையும் குறிக்கிற வகையில் சிலைகள் வச்சுருப்பாங்க. கோயிலெலாம் இதுக்கு மேலே தான் திறக்க போகிறாங்க. நான் அதுக்கு முன்னாடியே வந்துட்டேன். இங்கேருந்து சேலத்தோட பாதி வியூ பார்க்கலாம். அழகாக இருக்கும். இந்த நெத்திமேடு கரிப்பெருமாள் மலையே நம்ம பார்க்குறது சூப்பர் வியூவாக இருக்கும். நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு ஒரு முறை வருஷத்தில் ஒரு முறை தான் இந்த கோயில் திறப்பாங்க. இன்னும் போக போக நான் கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் வந்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சின்ன பசங்கள்லாம் நிறைய பேர் ஏறிட்டாங்க. இப்போ தான் நான் ஏறிட்டு இருக்கேன் பாருங்கள். மேலே பசங்கள்லாம் ஏறி முடித்து சந்தோஷமாக வந்துட்டுருக்காங்க.
இன்னும் இந்த கோயிலுக்குள்ளே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இங்கே தான் இருக்கோம் சேலத்தில். ஆனால் நான் அதிகமாக வந்ததில்லை. இப்போ தான் சரி வரலாம், அவங்களுக்கு ஒரு வீடியோவாக போடணுமேனு வந்திருக்கேன். இங்கே இடும்பன் கோவிலுங்க. இங்கே ஏன் இப்படி பாலடைஞ்சு வச்சுருக்காங்கன்னு தெரியல. இன்னும் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னாங்க. அதுக்குள்ளார சீரமைச்சாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கோவில் மேலே ஏற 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 கொஞ்சம் இலை தலையாகவே இருக்குது. இன்னும் வெயில் காலம் வந்துருச்சுன்னா சுத்தமாக இங்கே ஒரு மரம் கூட இருக்காத மாதிரி காஞ்சி போயிடும். இந்த அளவுக்கு இங்கே நான் இங்கே இப்போ தான் பார்க்குறேன் இந்த கோவிலில் ஏன் இப்படி வச்சுருக்காங்கன்னு. ஏறிட்டே இருக்கலாம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுங்க. இந்த கோயிலோட பாதி இதுக்கு வந்தாச்சு. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும். சேலம் சிட்டியோட பாதி அவுட்லைனே தெரிகிற மாதிரி அழகாக இருக்கும்.
இப்போ தான் மலை ஏறிட்டு இருக்கேன் காலையிலேருந்து. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது? கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். அந்த மலை உச்சிக்கு மட்டும் தான் ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். மலை ஏறி பார்க்கலாம். நான் ரொம்ப வருஷம் கழித்து வரேன். கிட்டத்தட்ட ஒரு 10-13 வருஷம் இருக்கும். சேலத்துலேயே இருந்தாலும் இன்றைக்கி தான் ஏறுறேன். நல்லாயிருக்கும் ஏறுறதுக்கு. கம்மி தூரம் தான், கம்மி தூரத்தை பார்க்கலாம்.
அப்பா ஒரு வழியாக ஏறிட்டே இருக்கேங்க, ஏறிட்டே இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு கடை கூட இல்லையேன்னு பார்த்தேன். ஆனால் இப்போ தான் போட்டுட்ருக்காங்களாம். நான் 7 மணிக்கே ஏறுறதுனால அப்படி தெரியுது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கம்மங்கூழ், மோர், எல்லா கூல்ட்ரிங்க்ஸ்லேருந்து எல்லாமே கிடைக்கும். நம்ம இறங்கும் போது நல்லா ஜாலியாக குடிச்சிட்டு இறங்கலாம். கோயிலை ஏன் இவ்வளோ பழுதடைஞ்சு வச்சுருக்காங்கன்னு தெரியல. கேட்டதுக்கு இங்கே கும்பாபிஷேகம் நடக்க போகுதுப்பா, அதனால தான் இப்படி வச்சுருக்காங்க. இன்னும் இந்த அடுத்த வருஷத்துக்குள்ளார கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சாங்கன்னா இங்கே சூப்பராக பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் நல்லா பண்ணுங்கள். இது எவ்வளவோ புகழ்பெற்ற கோவில்களில் இதுவும் ஒன்றா இருந்தது. மயிலுக்கு தலையே இல்லாமல் வச்சுருக்காங்க. அக்கா இப்போ தான் கடையெல்லாம் திறந்து எடுத்து வச்சுருக்காங்க. வரும்போது வாப்பா அப்படின்றாங்க. மேலே ஏறுறோம். மேலே ஏறிட்டே இருக்கும் போது இங்கே பழனியில் முருகனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி முருகன் சிலை தாங்க இங்கே இருக்கும். இப்போ இந்த முருகனை பக்கத்தில் பாலாலயம் பண்ணி நெல் குவியலில் வச்சுருக்காங்க. அடுத்த வருஷம்தான் நம்ம முருகனை தரிசிக்க முடியும். இதோ அந்த இடம் பார்த்தீங்களா, வாழை மரம் கட்டியிருக்காங்கல்ல, அங்கே தான் வச்சுருக்காங்க. சரி, நம்ம மேலே கோயிலில் ஒரு கடை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கடை எப்போ முடிக்க போகிறாங்கன்னு தெரியல. அதான் இங்கே பக்கத்துலேயே அதே மாதிரி ஸ்நாக்ஸ் கடை ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைடா காஞ்சி போன மாதிரியே இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், கும்பாபிஷேகம் தயாரான நிலையில் இருக்கும் முருகன் கோவில் இப்போ தான் இப்போ முடிச்சிருக்காங்க. இங்கே கீழேருந்து தான் பைப் மேலே தண்ணி போகும். அதுக்கான பைப்பு தான் இதெல்லாம் போட்டிருக்காங்க.
இங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஏறணும்னா அந்த கோவில் வரும். இதான் மலை உச்சி.
ஏப்ரல் மாதத்துலாம் இங்கே தீ பிடிக்கும், ஏன்னா அந்த அளவுக்கு வெயில். இங்கே ஒரு ஆஞ்சநேயர். பைரவர் நாய்க்குட்டிங்க தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஏறுங்க ஏறுங்க, ஏறிட்டாச்சு. உனக்கு எங்கண்ணா வேலை? ஆ, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேலே ஏறுறதுக்கு. மேலே ஏறிட்டு சாமியை பார்த்துட்டு கீழே இறங்குறது தான். இன்னும் அவ்வளோ பெரிய தூரம்னா இல்லை, இந்த மலை கொஞ்சம் கிட்ட தான் இருக்குது. நீங்கள் ஏறினீங்கன்னா ஏறிடலாம். இங்கே மேலே வந்து கீழே இருந்து தண்ணி கொண்டு போகிறாங்க, மேலே பைப்பு இருக்குது. தாத்தா பாட்டி எவ்வளோ வேகமாக இறங்குறாங்க. ஏறுறது ஏறியாச்சு. இங்கே ஏன் இப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தான் தெரியல. பாதி மேலே எரிஞ்சு கிடக்குது. கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால தாங்க இன்னும் இந்த கோயில் திறக்காமல் இருக்காங்க. கீழேனா கீழே முருகன் வந்து பழனியில் இருக்கிற மாதிரி இங்கே வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும். ஏறியாச்சு, அவ்வளோதாங்க இந்த மலை உச்சி. இதான் மேலே இருக்கக்கூடிய பெருமாள்.
மேலே இடம் பண்ணி வச்சுருக்காங்க, அழகாக இருக்குது கோவில். இதுக்கு மேலேயும் ஏறணும் உச்சிக்கு போகணுன்னா. இங்கே சிவன் கோவில் கட்டியிருக்காங்க, அதுக்கு மேலே பெருமாள் இருக்கார். இந்த இடத்துல வந்து முருகனும் சிவபெருமான், ஆஞ்சநேயர், அப்புறம் பெருமாள் நால்வருக்கும் சன்னதி இருக்குது. நால்வருக்கும் தனித்தனியாக சன்னதி இருக்குது. இங்கே இருக்கிற சிவன் டெம்பிள் அழகாக கட்டியிருக்காங்க இந்த தடவை. இதுதான் முதல் தடவை வரேன், ஆனால் சூப்பராக இருக்குங்க. மேலேயும் வீடு கட்டியிருக்காங்க. மேலே வீடு கட்டி இங்கேயும் இருக்கிறாங்க. ஆமாம், குளத்தில் வந்து தாமரை பூ வச்சு மீன், தாமரை பூ, நடுவில் சிவம், ஜலகண்டேஸ்வரர், சூப்பராக இருக்கு. சாமி திருட்டு இருக்கிறதுனால நம்ம பார்க்கக்கூடாது. மேலே சாமி கும்பிட்டு வந்து பார்க்கலாம். 18 சித்தர்கள், சித்தர்களுக்கு சிலை வடிவமைப்பு அழகழகாக இருக்கக்கூடிய இந்த கோவிலில் உள்ளார அப்புறம் ஒவ்வொரு தெய்வங்களும் இங்கே எப்படி இருக்குன்னு காட்டியிருக்காங்க. நந்தி பகவான், கொடிமரம். சைடுலேயே அப்படியே ஒட்டி ஒரு வழி போகும். இந்த வழியிலேருந்து தான் மேலே இருக்கிற பெருமாள் மலைக்கு ஏறது. சிவன் கோயில் மேலே டெம்பிள், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நான் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏற முடியும். மற்ற டைமில் ஏறுறாங்களான்னு தெரியாது. எல்லோரும் ஏறுறதுக்கு ஒரே நாள் டைம் கொடுத்துருப்பாங்க, அது இந்த நாள் தான். ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் வேகமாக போயிட்டு கீழே வந்து இந்த சிவன் கோயிலில் ஒரு அரை மணி நேரமாவது உட்காரலாங்க, ஜாலியாக இருக்கும். ஏன்னா இந்த இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. எப்பயுமே எந்த கோயில்லையுமே பூஜை போடுற முன்னாடி சாமி மூடி இருந்தாங்கன்னா பார்க்காதீங்க, அது நல்லது இல்லைம்பாங்க. இங்கே நைட் டைமில் லைட்டு வேணுங்கிறதுக்காக சோலார் சிஸ்டம் தான் வச்சுருக்காங்க. இன்னும் மேலே கரண்ட்டு கிடையாது.
கோயிலோட பேர் என்னன்னு தெரியுமாங்க? கரிய பெருமாள் கரடு. இந்த கோயிலோட பேர் கரிய பெருமாள் கரடு. வருஷத்தில் தைப்பொங்கலுக்கு அப்புறம் வர கருநாள் அன்னைக்கு அவ்வளோதான். இந்த மலையோட உச்சி வந்தாச்சு. இங்கே இவ்வளோ தூரம் தான் இந்த மலையோட உச்சி. இங்கே மேலே சுவாமி இருக்கிறதும் மேலே முதல் வர்றது கணபதி. இந்த கோயிலை திறக்கலைங்க, அதுக்கு முன்னாடி நாம் வந்தாச்சு. விநாயகர் பெருமான், விநாயகர் பெருமான், விநாயகர் பெருமானை தொடர்ந்து இந்த இடத்துல மேலே ஒரு விநாயகர் இருக்கார். விநாயகருக்கு பெருமாளுக்கு நாமம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி விநாயகருக்கு நாமம் போட்டிருக்காங்க. இங்கே மேலே துளசி மாடம். இந்த துளசி மாடத்துலேருந்து விளக்கு, தூண், கொடிமரம், பலிபீடம், மேலே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயருக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில், மேலே உச்சி இதுதாங்க இருக்காங்க கரிய பெருமாள். இந்த சுவாமி தான் மலை உச்சியில் இருக்கார். இந்த சுவாமி தொடர்ந்து சுற்றிட்டு வந்தோம்னா இந்த மலையோட உச்சி முடியுதுங்க. இதுதான் கரிய பெருமாள் நெத்திமேட்டு மேலே மலையில் இருக்கக்கூடிய கோவில். இந்த கோவிலுக்கு வருடத்தில் ஒரு முறை ஏறும். ஆனால் இதெல்லாம் கோயிலெல்லாம் இந்த மாதிரி எழுதி வைக்கிறானுங்க பாருங்கள். அவனுங்களெல்லாம் என்ன சொல்கிறது, எதுக்குடா வரீங்க? கோயிலுக்கு பின்னாடி நெத்திமேட்டோட ஃபுல் பாயிண்ட் வியூ இதுதாங்க. இங்கே நெத்திமேட்டோட அழகு பிரமிப்புன்னு சொல்லலாம். மேலே இருக்கிற கோயிலோட ஃபுல் வியூ பாயிண்ட் இதுதாங்க. மேலே கோவில், கோவில் சுற்றி இருக்கிற வியூ 360. இப்போ தான் இந்த கோயிலை திறந்துருக்காங்கங்க. காலையிலேருந்துக்கப்புறம் இப்போ தான் திறந்துருக்காங்க. இதுக்கு மேலே தான் சாமிக்கு பூஜைலாம் பண்ணிவிட்டு ஆரம்பிப்பாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டேங்கிறதுனால இன்றைக்கி இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கிறேன். மேலே இப்போ நம்ம இறங்கக்கூடிய வழி தாங்க இந்த வழி. இந்த கோயிலில் தான் இப்போ திரும்ப இறங்க போகிறோம். இதுக்கு கீழே தான் திரும்ப அந்த கோவில். அழகாக தெரியக்கூடிய கரிய பெருமாள் கோவில். சின்ன மலையாக இருந்தாலும் இந்த மலையில் ஏறணுன்னா கூட கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பாதை கொஞ்சம் தூரம் தான் படி போட்டிருப்பாங்க. அந்த படிக்கு மேலே நீங்கள் ஏறி வரத மாதிரி தான் இருக்கும். இந்த படிக்கு மேலே ஏறி வந்தீங்கன்னா தான் இந்த மேலே அந்த ஆண்டவனை பார்க்க முடியும். வருடத்தில் ஒரு நாள், அதாவது தைப்பொங்கலுக்கு அடுத்த கரி பெருமாள், அதாவது கரிநாள்னு சொல்லக்கூடிய நாளில் தான் மூணாவது நாளான அன்னைக்கு இந்த கோயில் திறப்பாங்க. மேலே இருக்கிற கோயில் கீழே பார்த்தீங்கன்னா கீழே முருகன், மேலே சிவபெருமான், அதற்கு மேலே பெருமாள்னு சொல்லி 3 தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதி, தனித்தனி ஆலயங்கள் அமைச்சு வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணுன்னா இன்றைக்கி வரலாம். இன்னிலேருந்து 3 நாளைக்கு திறந்துருக்கும். செம்ம மியூசிக், த்ரில் மியூசிக் பண்ணலாம் இந்த இடத்துல. வருடத்தில் ஒரு முறை மட்டும் ஏறக்கூடிய இந்த மலையில் இது பார்த்தீங்கன்னா இப்போ சிவன் கோவில் எல்லாம் கட்டி முடிச்சாச்சு, மேலே ஏறியாச்சு. கீழே இருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வியூ தெரியுது. ஆனால் இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் லைட்லாம் நைட் எஃபெக்ட்லாம் லைட் எரியும். நைட் டைமில் ஏறுறதுலாம் ரிஸ்க்கு. காலையில் ஏறி முடிச்சிருங்க சீக்கிரமாக.
முருகனுக்கு பாலாலயம் பண்ணி இப்படி தான் வச்சுருப்பாங்க. அடுத்தது முருகன் அவில் மாதிரி அந்த நெல் அவிலில் வச்சுருக்காங்க. அடுத்த வருஷம் நம்மளுக்கு அழகாக காட்சி அளிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சபரிமலையில் ஐயப்பன் கோயில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி மஞ்சமாதா, கன்னிமூல கணபதினு சூப்பராக வச்சுருக்காங்க. நீங்கள் மறக்காமல் இன்றைக்கி சேலத்தில் இருந்தீங்கன்னா கருப்பெருமாள் மலைக்கு வந்து பாருங்கள். முருகனோட அருள் பெறுங்க. நன்றி, வணக்கம்.